ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாக்ஷோருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வாஞ்சா கல்பதர்பஸ்ய கிருபா சிந்துப்பி ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. பகவத்கீதை 6வது அத்தியாயம் தியான யோகம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதுல 2வது ஸ்லோகம். பாண்டு குமாரனே, சந்நியாசம் என்று எதை சொல்லுகின்றார்களோ அதையே யோகம் என்றும் அறிவாயாக. கர்மபலனை பற்றிய எண்ணத்தை துறக்காதவன் யோகி ஆக மாட்டான். இதுக்கு முன்னாலேயும் இதே மாதிரி தான் சொன்னாரு. ஆனா அதனுடைய அழுத்தம் விட இதுல அழுத்தம் அதிகம். யார் ஒருத்தன் கர்ம பலனில் பற்று இல்லாம செய்ய வேண்டிய கர்மங்களை செய்யறானோ அவன் தான் சன்னியாசி, அவன் தான் யோகி. அக்னி, அதாவது வேத இலக்கியங்களை சொல்லப்பட்ட அந்த நடைமுறை செயல்களை, வழிபாட்டு செயல்களை பயன்படுத்தாதவன், அதுக்காக அக்னியை மூட்டாதவனோ இல்லை வெறுமனே செயல்களை துறந்தவன் மட்டுமே சன்னியாசி ஆக மாட்டான்னு சொன்னார். இப்ப யார் சன்னியாசி ஆவான்னு சொல்றாரோ அதை 2வது ஸ்லோகத்துல சொல்றாரு. இதுக்கு முன்னால அவன் எல்லாம் சன்னியாசி ஆக மாட்டான்னு சொன்னார். இந்த மாதிரி வெறுமனே செயலை துறக்கிறவனோ செயலை செய்யறதுக்காக ஈடுபாடு காட்டுறவனோ ரெண்டு பேருமே சன்னியாசி ஆக மாட்டான்னார். செயலை செய்யறதுக்காக ஈடுபாடு காட்டுறவன் அவனும் சன்னியாசி கிடையாது. ஈடுபாடே இல்லாம வெறுமனை செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனும் சன்னியாசி கிடையாது. வெறுமனை செயலை மட்டும் நிறுத்திட்டு மனசால அந்த செயல்களுக்கான அபிப்பிராயங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறவன், நான் இதெல்லாம் விட்டுட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கிறவனும் சன்னியாசி கிடையாது. சன்னியாசிங்கிறது சன்மார்க்கத்தை யாசிப்பது அப்படின்னு பிரிச்சு சொல்லலாம். சன்மார்க்கத்தை யாசிக்கிறது அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? ஏன் சன்மார்க்கத்தை யாசிக்கணும்? அதை ஏன் பிச்சையா கேட்கணும்? ஏன்னா அது மட்டும்தான் நம்ம கிட்ட இல்லை. ஜீவன் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே வெறும் புலன் இன்பங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. புலன் கருவிகளும் புலன் போக பொருட்களும் உள்ளும் புறமுமா எங்கேயும் நிறைஞ்சிருக்கிற கருத்து அவன் மன இந்திரியங்கள் மூலமா தன்னுடைய புத்தியவும் தன்னுடைய வாழ்நாளையும் தன் தேக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேயே தேகத்தினுடைய பலத்துக்கு தகுந்த மாதிரி பாலியத்திலிருந்து முதுமை வரைக்கும் அந்த தேகத்தை விட்டுட்டு அவன் போற வரைக்கும் அவன் அந்த தேகத்தினால அடையக்கூடிய அத்தனை அபிப்பிராயங்களும் புலன் போக பொருள்களுக்கான அபிப்பிராயங்களும், மன இந்திரியத்தின் மூலமா கௌரவம், அந்தஸ்து, குடிப்பிறப்பு, இப்படி பல்வேறு வகையான அபிப்பிராயங்களையும் ஆளுமை குணம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு, ஆளுமை குணம் வந்து யாருக்கு இருக்கும்? ஆளுமை குணம்ங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. ஆளுமை குணம்ங்கிறது எல்லாருக்குமே இருக்குதுன்னா அவன் தன்னோட விருப்பத்துக்கு தன்னுடைய இந்திரியங்களுக்கு அடங்கக்கூடியவங்களை அல்லது அவனால் அடக்க முடிஞ்சவங்களை மட்டுமே அவன் ஆளுமை குணத்துல இருக்கிறவே சாதாரண குடும்பத்துல இருப்பான், உழைப்பாளியா இருப்பான், வெறும் போகத்துக்குள்ள மயங்கி கிடக்கிறவனா இருப்பான். அதை விட கொஞ்சம் விஸ்தீர்ணமா அடுத்த இன்னும் வெளியில உள்ள நபர்களையும் தன்னோட ஆளுமை குணத்தினால அடக்க நினைச்சு அபகரிக்க நினைக்கிறவே தந்திரக்காரனா இருக்கிறவே இன்னும் கொஞ்சம் குடும்பத்தை கடந்து ஒரு தொழில்னு ஒரு பொருளாதார தொழில்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு, அல்லது ஒரு அரசு உத்தியோகம் அதிகாரின்னு ஒண்ணு இருந்துக்கிட்டு அவன் இன்னும் கொஞ்சம் குடும்பத்தை தவிர மற்ற குடும்பங்களையும் சேர்த்து ஆளுமை குணத்துல வளருவான். அதுக்கப்புறம் அதை விட இன்னும் கொஞ்சம் ஆளுமை குணம் அதிகமா விஸ்தீர்ணமா இருக்கிறவே, பொருளாதாரத்திலையும் தந்திரத்திலையும் கூடினவனா இருக்கிறவே, அடுத்தவனுக்கு உன்னுடைய இன்பத்துக்கும் உன்னுடைய உழைப்புக்கும் நானே தான் காரணமா இருப்பேன், என்னை நம்புனேன்னா என் பின்னால வந்தேன்னா நீ அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி ஊரளவுக்கு ஆளுமை குணத்துக்கு வந்துருவான், ஊரை ஆளுற அளவுக்கு. இப்படியே வளர்ந்து வளர்ந்து அவனுடைய தந்திரமும் அகங்காரமும் அடுத்தவனுக்கு இன்பத்தை வழங்குறேங்கிற ஒரு ஏமாற்றுத்தனமும், என்னாலதான் உனக்கு அதை வழங்க முடியும், நான் இல்லைன்னா எப்படி நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்றவனும் வளர்ந்து பெரிய தலைவனாயிருவான். அவனை நம்பி இருக்கிற அத்தனை பேருமே அவனால் ஏமாற்றப்படுகிறோங்கிறத நம்பாம நாமளும் அவனை மாதிரியே ஆளுமையில நம்மளும் ஆளக்கூடிய தன்மைக்கு நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் பின்னால போய் அவனை தலைவனாக்குற மாதிரியே இவனை தலைவனா தன்னைத்தானே நினைச்சுக்கிட்டு அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி, நீ வீட்டில் இருக்கிற ஒரு ஆணா இருக்கிறவே வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி மக்களையும், வலிமையுள்ள வாலிபனா இருக்கிறவே தாய் தகப்பனையும் சேர்த்தே கூட எல்லாத்தையுமே சேர்த்து ஆளை பார்ப்பான். அந்த ஆள்றதுக்கு காரணமே என்னது? அவனுடைய புலன் போகத்துக்கும் அவங்களுடைய புலன் போகத்துக்கும் அவன் உதவி செய்கிறதா ஒரு அபிப்பிராயத்தை உண்டு பண்ணியிருப்பான். நான் இல்லைன்னா நீ எப்படி இருப்ப, நான் அவங்களும் அதே மாதிரி நீங்க இல்லைன்னா நாங்க எப்படி வாழ அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க. இதுதான் பொய்யான ஒரு ஆளுமை. இது ஆளுமை குணம் கிடையாது. அதனாலதான் சன்மார்க்கத்தை யாசிக்க வேண்டியது இருக்கு. பிச்சையா போடு பகவானே, ஏ இயற்கையே, பௌதிக இயற்கையே, ஏ கடவுளே, யார் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த பஞ்சபூதங்களுக்கும் அதிகாரியோ, யாரால இயக்கப்படுதோ அந்த ஆற்றல் உள்ள இறைவன். அது இறைவன் பேர் சொன்னாலும் சரி, இல்ல நேச்சுரல் பவர்னு சொன்னாலும், இயற்கை சக்தின்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பா எது எனக்கு நானாகிய என் உயிருக்கு, நான் உயிர் தான், நான் ஆத்மா தான், அந்த நானாகிய எனக்கு எது எனக்கு புலன்களையும் புலன் போகத்துக்கான பொருட்களையும் வழங்குகின்றதோ அந்த ஆற்றலை சொல்லு. அந்த ஆற்றல் கிட்ட எனக்கு இருக்கக்கூடிய நீ தான் கொடுத்த, எனக்கு சொந்தமா எது புலன்களையும் புலன் போக பொருள்களையும் நீ தான் எனக்கு கொடுத்த, ஒரு உடலை கொடுத்து, அந்த உடல்ல பல்வேறு வகையான 84 லட்சம் உடல்கள்ல எது வேணாலும் நான் எடுத்துக்கலாம். என்னுடைய அபிப்பிராயப்படி, என்னுடைய கோபப்படி, என்னுடைய ஆசைப்படி, என்னுடைய விருப்பங்கள் விரோதங்கள் படி எந்த உடல் வேணாலும் நான் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறது என்ன, அது இயற்கையாவே அடுத்த கட்டம் வழங்கப்படுகிறது, திணிக்கப்படவில்லை, வழங்கப்படுகின்றது. அப்போ அது அந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயா போயிட்டு இருக்கிறது. எனக்கு இயற்கையாவே பஞ்சபூதங்களால பலன்களும் 5 புலன்களுக்கான இந்திரிய போகமும் இருக்குது. அது மேல அபிப்பிராயம் ஏற்கனவே இருக்கு, அதை நான் பிச்சை எடுக்க வேண்டியது இல்லை. என்கிட்ட இல்லாதது என்னது? இந்த அபிப்பிராயங்களையும் இந்த புலன் போக பொருட்களையும் இந்த இயற்கையையும் புரிஞ்சிக்கக்கூடிய அந்த மனித வாழ்க்கையினுடைய மகத்தான உண்மையை தெரிஞ்சுக்கக்கூடிய ஞான மார்க்கம், சன்மார்க்கம், அந்த சமாதானமான எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய புலன்களுடைய ஒற்றுமை, எல்லா போகங்களிலையும் இருக்கக்கூடிய ஒற்றுமை, எந்த செயலுக்கும் ஒரு விளைவுகள் தப்பாம எல்லாருக்கும் அவன் செயலுக்கு தகுந்த மாதிரி விளைவுகள் கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய ஒற்றுமை, இதையெல்லாம் நாம் புரிஞ்சுக்கணும்னா அது இந்த சன்மார்க்கத்துல தான் முடியும், அந்த ஞான மார்க்கத்துல தான் முடியும். அந்த ஞான வெளிச்சம், அறிவு வெளிச்சம் அது என்கிட்ட இல்லை. அதுக்கு என்னுடைய புலன்களை நான் பயன்படுத்தணும். என் புலன்களை பயன்படுத்துறதுல இதுவரைக்கும் நான் என்னுடைய உடலையும் இன்னொரு வெவ்வேறு உடல்களையும் அதே புலன் போக பொருட்களையும் அனுபவிக்கிறதுக்காக, பால்யமா இருக்கும்போது ஒரு வகையான புலன்கள், வாலிபமானதுக்கு அப்புறம் ஒண்ணு, வயோதிகமானதுக்கு அப்புறம் ஒண்ணு, வயோதிகத்திலையும் அபிப்பிராயங்கள் நிறைய வச்சுக்கிட்டு இருக்கும்போது வேறொரு புதிய உடலை எடுக்கிறதுக்கான ஒரு அபிப்பிராயம், ஆக மொத்த எண்ணங்களுடைய மூட்டைகள் எனக்கு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த மூட்டைகளை பூரா நான் ஒவ்வொரு வீடா மாறி மாறி போயிட்டு இருக்கேன். கட்ட வழக்கமாறு முத கொண்டு எடுத்துட்டு போயிடுவான் அடுத்த வீட்டுக்கு போகும்போது. ஏன்னா இந்த வீட்டுல போனா இந்த வீட்டுக்காரை வைவான், எல்லாத்தையும் கொண்டு போவோம்.
இப்படி ஒவ்வொரு வீடா மாறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அதுல எல்லா வீட்லையும் இல்லாத ஒரு வசதி மனித உடல்ங்கிற அந்த வீட்டுல, அந்த ஆத்மா வசிக்கிறதுக்கான உடல்ல வீட்டுல இருக்குது. அந்த இதுல மட்டும்தான் யாசிக்க முடியும் சன்மார்க்கத்தை. அதை யாசிப்பதுன்னா எப்படி யாசிக்கணும்? நாம எந்த பொருளுக்குமே அதுக்கு ஒரு குறிப்பிட்ட விலை கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்ப சன்மார்க்கத்தை வேணும்னு நம்ம கேட்கிறோம்னா அதுக்கு ஒரு விலை கொடுக்கணும். அதுக்கு என்ன விலை? நாம எதை வாங்குறோமோ அதுக்கு தகுந்த விலையை கொடுக்கணும். துணி எடுக்கிறதுனா அதுக்கு ஒரு விலை. அதே துணி தங்க இழைகளால் நெய்யப்பட்ட துணியா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு விலை. பருத்தி நூலால் நெய்யப்பட்ட விலை துணியா இருந்தா அதுக்கு ஒரு விலை இருக்கும். அதே மாதிரி புலன்களுக்கு ஒரு போக பொருள் விலையா கொடுக்குறோம், புலன்களை அனுபவிக்க. புலன்களையும் போக பொருள்களையும் வேண்டாம்னு சொல்றதுக்கு எதை கொடுக்கணும் விலையா? மன இந்திரியங்களை கொடுக்கணும். வரட்டு கௌரவம், அந்தஸ்து, பெருமை, நான் விட்டுட்டேன் தியாகம் அப்படிங்கிற அந்த பெருமை எல்லாத்தையுமே விட்டுறணும். விட்டுட்டேங்கிற பெருமையும் சேர்த்து விடணும். அப்படி விட்டாதான் அந்த ஞானம்ங்கிற அந்த பொருளை வாங்க முடியும். மன இந்திரியங்களையும் விட்டாதான். இதையும் சேர்த்து அந்த ஞானம்ங்கிறதையும் சேர்த்து கைவிடுறதுக்கு துணிச்சல் இருந்தா தான் அவன் சன்மார்க்கத்தை யாசிச்சு வாங்க முடியும். அதுக்கு விலையா கொடுக்க வேண்டியது அவன் மன இந்திரியத்தையும் தான். வெறும் புலன்களை அடக்குனா மனம்ங்கிற ஒண்ணு அடங்கும். மனசை நீ வசப்படுத்தலாம். மனசையே தியாகம் பண்ணோம்னா சன்மார்க்கம் கிடைக்கும். அதைத்தான் யாசிக்கணும். அதுக்கு விலையா கொடுக்கறதுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்கணும் நமக்கு. எது மேல ஈடுபாடு இருக்கணும்? அந்த சன்மார்க்கத்து மேல ஈடுபாடு இருக்கணும். அந்த சன்மார்க்கத்து மேல ஈடுபாடு இருந்தா தான், அது மேல ஆசை இருந்தா தான், அது எனக்கு வேணுங்கிற ஒரு முழுமையான ஒரு கருத்து இருந்தா தான், அதனுடைய பூரணத்துவத்துடைய தன்மை என்ன, விளைவுகளுடைய தன்மை என்ன, அது சன்மார்க்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது நமக்கு கிடைச்சதுன்னா அதனால் நாம் அடையக்கூடிய நன்மை என்னங்கிறத பற்றிய பற்று பூரணமா இருக்கணும். அதுல விட்டு விடுதல்ங்கிறதுல பற்று இருந்ததுன்னா தான் அந்த விட்டு விடுதல்ங்கிறத நீ செய்ய முடியும். அதை பற்றிய அபிப்பிராயம் வெறும் கௌரவம், அந்தஸ்து, மற்றவர்களுடைய புகழ் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது பழையபடி அது மெட்டீரியல், அதாவது ஜட உலக புலன்கள்ல எப்படி நம்ம பெருமையும் அந்தஸ்தையும் அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி சன்மார்க்கத்தையும் ஒரு அலங்கார அணிகலனா போட்டுக்கிட்டு இருப்போமே தவிர சன்னியாசி ஆக மாட்டோம். அதுல இருக்கக்கூடிய ரகசியமே அதுதான். உண்மையான சன்னியாசிகள் மகாராஜ் வந்து எந்த பெருமையும் நதனம் நஜனம் ந சுந்தரி கவிதாம் வா ஜெகதீச காமையே, இந்த ஜெகத்துடைய காமம் எதுவுமே இல்லாதவர் ஜெகதீசன்.
ஜெகத்துக்கு ஈஸ்வரன். அவனை அடையணும்னா அவனை மாதிரியே தன்மை நமக்கும் வேணும். ஒத்த தன்மை தாராளமா எல்லா ஜீவனுக்கும் பகவான் கொடுப்பார். அவர் ஜெகதீஸ்வரன், ஜெகத் ரட்சகன், ஜெகநாதன். அவருக்கு ஜெகத்துக்கு நாதன் அவர். ஜீவர்களுக்கே அவர் தான் ஜெகத்துக்கு நாதன்னா வெறும் கல்லு மண்ணுக்கா நாதன் அவர்? இந்த ஜீவனுக்கு தான் நாதன் அவர். ஜீவனாகிய அந்த அணு ஆத்மாவுக்கு அவர் பரமாத்மா, புருஷோத்தமன், புருஷர்களில் உத்தமன் புருஷோத்தமன். அவனை மாதிரியே ஒரு தன்மை நமக்கு இருந்தா தான் அந்த சன்மார்க்கத்தை யாசிக்க முடியும். இங்க பற்றில்ல அப்படிங்கிற போர்வையில அக்னியை மூட்டாதவன்னு சொன்னார். அக்னியை மூட்டாதவன்னா என்ன அர்த்தம்? செயலை செய்யாமல் கைவிடுகின்றவன். என்ன செயல்? மனிதனுடைய சொந்த இயற்கை செயல். தன் உடலை கூட நடத்திக்க முடியாத நிலைக்கு தன்னைத்தானே ஆளாக்கிக்கிட்டா அது சன்னியாச சன்மார்க்கம் கிடையாது. செயலெல்லாம் செய்யணும், முழு ஈடுபாட்டோட செய்யணும், அதனுடைய விளைவுகளும் பூரணமா தெரியணும். இந்த செயலுக்கு இதுதான் விளைவுன்னு. ஒரு பையன் இருக்கான், வேலைக்கு போறேன்றான். இது நடந்த சம்பவம். இப்ப நம்ம கீதா கிளாஸ் ஸ்டூடெண்ட் தான். அது நபரை பற்றி நான் சொல்லலை, ஏன்னா நபரை பற்றி அபிப்பிராயம் உங்களுக்கு தேவையில்லை. அவன் நடந்துகிட்டது ஒரு இடத்துல வேலைக்கு போறேன்னா, ஏன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல என்னாச்சு அப்படின்னா, அங்க என்னுடைய வேலை அவங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு அவன் சொல்லியிருக்கணும். அவன் அதை சொல்லாம அவங்களுக்கு நான் செய்யற எந்த வேலையுமே அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு அவங்கள பத்தி சொன்னான். நான் அப்ப சொன்னேன், இவ்வளவு நாள் நீ வேலை செஞ்சது அவங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்ல அப்படின்னு அவன் பாடியிலேயே கேட்டேன். இல்ல, இவ்வளவு நாளும் குறை சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. சரி, அவங்க குறை சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இவ்வளவு நாள் உன்னால எப்படி வேலை செய்ய முடிஞ்சது, எதுக்காக அப்படின்னு கேட்டா, அவனுடைய தேவைகள் எப்படி இருந்தாலும் அவங்க என்ன புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்பி இருந்தேன்னு அவன் பதில் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு தேவைகள் இருந்தது அதனால நான் சகிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னான். அப்பப்போ வருவான் கீதா கிளாஸுக்கு. இவ்வளவு நாள் கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சிட்டு இப்படி பதில் எல்லாமே தன் புலன் சார்ந்த மனம் சார்ந்த விஷயங்களாவே போகம் சார்ந்த விஷயங்களாவே அவனுடைய கருத்து முழுவதும் இருந்தது. அடுத்த இடத்துக்கு வேலைக்கு போறேன்னு, சரி போ உன் இஷ்டம். அடுத்த இடத்துக்கு வேலைக்கு போறேன். அப்பப்போ அபிப்பிராயம் மட்டும் குறி கேட்கிற மாதிரி ஜோசியம் கேட்கிற மாதிரி வந்து என்கிட்ட கேட்டாலாம் வாழ்க்கைக்கு உதவாது. எங்கிட்ட இல்லை, யாருக்கிட்ட கேட்டாலுமே உதவாது. ஜோசியம் கேட்கிற மாதிரி கேட்டா அது எப்படி வழங்கும்? முன்ன பின்ன தலையும் இல்லாமல் வாழும் இல்லாமல் நான் இதை சாப்பிடவான்னு கேட்டேன்னா சாப்பிட்றதுக்கான அபிப்பிராயம் உனக்கு இருக்குது, அது சாப்பிட்டாதான் நல்லா இருப்பேன்னு நீ ஏன் நம்புற?
கிடா வெட்டி பொங்க வச்சாதான் என் புள்ள நல்லா இருப்பாங்க. குழந்தை பிறந்த உடனே குலதெய்வத்துக்கு கொண்டு போறீங்க, கடையை வெட்டுனீங்க, ஊரெல்லாம் கூப்பிட்டு சோறு போட்டேங்கிறான். அடுத்து கொஞ்ச நாள்ல அந்த பையன் 12 வயசுல 18 வயசுல எங்கிட்டாதுக்கு விழுந்து கையை காலை ஒடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் கறிக்கு அவன் கறியில இருந்தே அவன் உடம்புல இருந்தே ஒரு சதையை எடுத்து ஒரு இடத்துல ஒட்ட வைக்கிறாங்க. பிஞ்சு போன சதைக்கு உள்ள எலும்புக்கு ஏதோ ஒரு மெட்டல் ஒரு பொருளை வச்சு இணைச்சி முறுக்கி விட்டுறாங்க, கட்டு போடுறாங்க, கம்பு ஒன்றியா அப்புறம் கொஞ்சம் ஆகுறியா, பழையபடி அந்த மாமிசங்களையா ரத்தங்களையா தின்ன உடம்பு சரி பண்ணிடுவீங்க. இதே மாதிரி உடம்பு பூரா ஏதாவது ஒட்டு போட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டே இருக்கிறேன். எந்த அபிப்பிராயம் இல்லை ஜீவனை பற்றி. நான் ஒரு உயிர் அப்படிங்கிறத பற்றியா உயிரோட தான் இருக்கான். ஆனா நான் உயிரோட இருக்கிறதுனால தான் உடல் இருக்குது, உடலால தான் நான் உயிரோட இருக்கேங்கிற ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசமே தெரியாம இருக்கிறேன். எந்த உயிரை வேணாலும் எந்த உடலை வேணாலும் வெட்டி பலி கொடுத்துடுறேன், ஜாமிக்கின்றியா அதை. அப்பதான் என் புள்ள இந்த ஒரு கண்டத்துல இருந்து தப்பிச்சா இன்னொரு கடாயை வெட்டு, இன்னொரு கோழியை வெட்டு, அடுத்தடுத்து எல்லாத்தையும் வெட்டி தின்னுக்கிட்டு குழம்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கான். இப்படித்தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பல்வேறு வகையான அபிப்பிராயம். சரி, சைவமா இருந்தாலும் சரி, அதை பத்தி பரவாயில்ல, அதுலயும் இதே பாணி தான். உடலுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எதையோ மாமிசம் அல்லாத பிற உணவுகளையும் சத்துன்னு சொல்லி பல மாதிரி எடுத்து சாப்பிட்றோம்ல. இப்படி எதை எதை வேணும் பெருசு பெருசா தான் நினைச்சிட்டு இருக்கோம். சரீரத்தை பற்றிய கவனத்திலேயே தான் இருக்கிறோம். சாமியெல்லாம் கும்பிடுவோம், கை கால் சுகத்தை கொடு சாமின்னு. சாமிகிட்ட போய் நீ எதுக்கு, உனக்கு ஏற்கனவே கொடுத்த உடம்பு தான். எந்த உடலும் கருவுல தாய்கிட்ட பகவான் இயற்கை வழங்கக்கூடிய அந்த உடல்ல எந்த பிரச்சனையுமே இருக்காது. அப்படி இருந்ததுன்னா அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட அந்த அந்த பிரச்சனைகள் தான் அந்த கருவிலையும் இருக்கும். அந்த கருவை உருவாக்கின அந்த தாயும் தகப்பனுக்கும் என்ன இருக்குதோ அதுதான் கருவில் இருக்குன்னா, அந்த தாயும் தகப்பனும் கரு உருவாகிறதுக்காக அளவுக்கு அவங்களும் ஆரோக்கியமா தானே வாழ்ந்திருக்காங்க. அப்ப பிரச்சனையோட தானே அந்த ஆணும் பொண்ணும் வாழ்ந்திருக்காங்க. அவங்க கிட்டேயே அந்த கரு உருவாகுது இல்ல. அப்ப அந்த கருவும் அதே மாதிரி பிரச்சனையோட இன்னொரு கருவை உருவாகுற அளவுக்கு அது வாழத்தானே செய்யுது, செத்து ஒண்ணும் போகாது. அப்படி அகால மரணம் அடையுது அப்படின்னா அந்த நோய் முத்துதுன்னா குணமும் பழக்க வழக்கமும் அபிப்பிராயம் பற்றிய அந்த சிந்தனை செயலோட விளைவுகள் தான் இடையில நடக்கக்கூடிய அமங்கலமான மரணம். உடல் விட்டு உயிர் சிதையிறதுக்கு காரணம், சிதைந்த உடலை விட்டு உயிர் வெளியேறதுக்கு காரணம். அப்ப குணமும் பழக்க வழக்கமும் அப்படிதானே. அந்த மாதிரி இருந்தவுடனே குறி கேட்கிற மாதிரி இருந்தா அடுத்த இடத்துக்கு போனான். அங்க போகும்போதே அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என்ன சொன்னாங்க யதார்த்தமா, என்னப்பா வேலையை விட்டு வந்துட்டியா, சரி, அவன்கிட்ட எல்லாம் வேலை செய்ய முடியாதப்பா. அவன் எடுத்த உடனே இவன் வேலை செஞ்ச முதலாளியா அவன் குறை சொல்றான்.
அதை இவன் கேட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டான். முதல் சம்பளம் கிடைச்சி போச்சு அதுலயே. எப்படி இன்னொரு அதிகாரிய ஒருத்தன் குறை சொன்ன உடனே அந்த சம்பளம் வாங்கிட்டான். முதல் சம்பளத்தை வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியே சம்பளத்தை வாங்கிட்டான். அந்த முதலாளி இவன் குறை சொன்னோன்னே இவன் அடைஞ்ச சந்தோஷம், சம்பளம் சரியா போச்சு. அடுத்து அந்த முதலாளி என்ன சம்பளம் தர்றான்? உனக்கு இல்லாததா, வேணுங்கிறத அப்பப்போ வாங்கிக்கோ, என்ன உன்னால முடிஞ்சப்போ காலையில வா, இவ்வளவு நேரம் இரு, அப்புறம் சாப்பிட போ, உன் சௌரியப்படி இரு, வேலை இருந்ததுன்னா வேலை அதிகமாக பார்க்க போறோம், சும்மா இருக்கும்போது சும்மா இருந்துக்கலாம் அப்படின்னு சுலபமாக கொடுக்கான். அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரமோ குறிப்பிட்ட வேலையவோ அவன் சொல்லவே இல்லை. ரெண்டாவது சம்பளம் கிடைச்சி போச்சு. அடுத்து எங்க இருந்து வந்துட்டு வர்ற, ஊர்ல இருந்து 10 கிலோமீட்டர் போயிட்டு வந்துகிட்டு இருக்கியா, எதுக்கு அங்க போய்கிட்டு, நம்ம வீடு ஒண்ணு இருக்கு சும்மா இருக்கு, அந்த வீட்டுல ஏதோ நான் வாடகை கூட விடலை, ரொம்ப நாளா அதை பூட்டி தான் வச்சிருக்கேன், அப்பப்போ போய் சுத்தம் பண்ண வேண்டியது இருக்குது, நீ வேணா இருந்து புழங்கிக்கோ சும்மா இருக்கிற வீட்டுல அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அடுத்த சம்பளம் முடிஞ்சுது. புரியுதா? சுதந்திரங்கிற பேர்ல நல்லபடியா ஏமாத்துனான். ஏமாத்துறாங்கிறது அவனை சொல்லக்கூடாது. அவனுடைய தேவைக்கு இவன் வழியே வந்தான், வாங்கி வந்தவனுக்கு அவன் வேணுங்கிறத செஞ்சான். வீட்டை கொடுத்துட்டான், எழுதியா கொடுத்தா இருந்துக்கோன்னு. அதுல அவனுக்கு என்ன, வீடு புழங்குனா கண்டிப்பா தூத்து சுத்தம் பண்ணி தானே வச்சிருப்போம், விளக்கேத்துவோம்ல, அப்ப வீடு பராமரிக்கப்படுதுல, அதுக்கு ஒரு வாட்ச்மேன் சம்பளையால் போட்டு வீட்டை பார்க்க வேண்டியது இல்லைல்ல, அவன் வீட்டை பார்த்துக்கிட்டான். இவனுக்கு வீடு கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷம். நாளாச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு. அப்பப்போ சாப்பாட்டுக்கு காசு கொடுக்குறான், போக்குவரத்துக்கு போக வேண்டியது இல்லை, ஏன்னா ஊருக்கு போக வேண்டியதில்லை, வீடு தான் கொடுத்துருக்குல, பஸ்ஸு காசு கூட கொடுக்க வேண்டியதில்லை, வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க. அப்போ நேர நேரத்துக்கு கஞ்சி மட்டும், சாப்பாட்டுக்கு மட்டும் ஒரு வேளை சோத்துக்கு 2 வேளை சாப்பாட்டுக்கு மட்டும் கொடுத்துட்றான். இந்த நேரத்துல தான் போகணும், இந்த நேரத்துல வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா வீட்டில் தானே இருக்க, இப்போ போய் என்ன செய்ய போற, கூட கொஞ்ச நேரம் இரு, இந்த வந்துடுறேன் அப்படின்னு போயிடுவான். எவ்வளவு நேரம் வேலைங்கிறதும் நிச்சயம் கிடையாது, என்ன சம்பளங்கிறதும் நிச்சயம் கிடையாது. அங்கேயே இருக்க வச்சாச்சு. இதுக்கு இவன் ஏன் சம்மதிச்சான் அப்படின்னா, இவனுக்கு அபிலாசை, நாம தனியா இருக்கோம், சுதந்திரமா இருக்கோம், நமது விருப்பப்படி நமது புலன்களை போகங்களை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற களவாணித்தனமான உள்ளார்ந்த பேராசை. எந்த நேரமும் அந்த வேலை செய்யற இடத்துல நமக்கு சுதந்திரம் இருக்கு, எப்ப வேணாலும் நம்ம இருந்துக்கலாம் அப்படின்னா எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. எப்ப வேணாலும் போகலாம்னு சொல்லியிருக்காரு, ஆனா எப்பவுமே வெளியே விட மாட்டாரு, இருந்துகிட்டே இருக்கன்னு சொல்லுவார். இது இவனுக்கு புரியறதுக்கு இவனுக்கு மேலும் அவனுடைய அபிலாசைகள்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த தனிமை, அந்த வீடு, அந்த வீட்டுல விருப்பம் போல நண்பர்களோடையோ வேற துணைகளோடையோ கேளிக்கை கொண்டாட்டம்லாம் கொண்டாட, உல்லாசமா சுத்த அப்படிங்கிற அந்த தனிமையும் வெறுமையும் எப்போ ஒருத்தன் தன்னை தனியா தெரிஞ்சவங்க இல்லாம வேறொரு நண்பர்களோட தன்னை இணைச்சிக்கிறானோ அப்பவே அவன் கேளிக்கையில ஈடுபடுறதுக்கு தான் அந்த தனிமையை விரும்புறான்னு அர்த்தம். வீட்டுக்கு தெரியாம யார் என்ன பண்ணுவா? தப்பு பண்றவன் தானே வீட்டுக்கு தெரியாம வெளியில போய் இருக்கணும். தன்னை தவறா நடத்திக்கிற அபிலாசைகள் இல்லாம யார் ஒருத்தன் தனக்கு மேலதிகாரியோ தன்னுடைய தகப்பனோ தன்னுடைய ஆசிரியனோ தன்னுடைய சகோதரனோ தன்னுடைய பிள்ளைகளோ தன்னுடைய துணைவிகளோ இருக்கிறத விட்டு விலகி போறான்னா அவன் வேற வகையான கேளிக்கையை விரும்புற ஒரு அயோக்கியத்தனம் தானே அது. அது நிறைவேறினதுக்கு அப்புறம் இவனுக்கு மேலும் தேவைகள், அவசிய தேவைகள், கேளிக்கை முடிஞ்சது, அடுத்து அவசிய தேவைகள் வரும்போது நீ தான் அந்த கேளிக்கையை நல்லா தானே அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, இன்னும் என்னத்தை என்கிட்ட சம்பளம் கேட்க, சரியா போச்சு இல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆஹா நம்ம இங்கே வேலைக்கு வந்தது இப்பதான் அவனுக்கு புரியுது, வேலையை நான் விட்டுற போறேன் அப்படின்னு ரெண்டாவது என்கிட்ட சொல்றான். அவங்க எனக்கு இப்படி கேட்டா சம்பளமே தரமாட்டேங்காங்கன்னு பழையபடி குறை சொன்னான். அவன் உனக்கு ஆரம்பத்துல இருந்தே சம்பளம் கொடுத்துக்கிட்டு தானே இருக்க, நீ அங்க போனது உன்னுடைய விருப்பத்தை எதெல்லாம் நிறைவேற்றிக்கணும்னு ஆசைப்பட்டு போனியோ அதெல்லாம் உனக்கு கிடைச்சது இல்ல? ஆமா கிடைச்சது, அதுதான் உன் சம்பளம். அது என்ன அப்படின்னா நீ தானே ஆசைப்பட்ட, இப்ப அவனை குறை சொல்ற, அவன் உனக்கு முதலே தாரேன்னு சொல்லலையே எதுவுமே. அப்ப இப்ப என்ன செய்யனா, இப்ப என்ன செய்ய போற? வேற இடத்துல வேலை தேட போறேன், தேடு. அதாவது இது வந்து சாதாரண விஷயம். சாதாரண அன்றாட வயிற்றுப்பாட்டில இருந்து தன்னுடைய கல்வியவோ தன்னுடைய தாய் தகப்பனையோ தனக்கு அமைஞ்ச வாழ்க்கையவோ தனக்குன்னு ஒரு பாதை, மனித பிறவிகளை இருக்கக்கூடிய பாதையை பற்றியோ எதையுமே யாசிக்காம, வெறும் புலன்களை யாசிக்க வேண்டியதில்லை, பசியை நீ கேட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அது தானாவே வரும். அந்த பசிக்கு உழைக்கிறதும் தானாவே கிடைக்கும். என்ன செஞ்சு சோறு திங்கணுங்கிறது எழுதி இருக்கும். எழுதுனதை கூட விட்டுரு, நம்பிக்கை வேண்டாம். ஆனா உனக்கு வாய்ப்பு இருக்கும். எல்லாவனும் தங்கம் வித்து பிழைக்கிறவனும் சோறு திங்கிறவனும் இருக்கான், என்ன தகரம் வித்து சோறு திங்கிறவனும் இருக்கான், பூ வித்து சோறு திங்கிறவனும் இருக்கான், ஒண்ணுமே செய்யாம அடுத்தவனுக்கு தொண்டு செஞ்சு சோறு திங்கிறவனும் இருக்கிறான், தனக்கு தெரிஞ்சதை மற்றவனுக்கு சொல்லி கொடுத்து சோறு திங்கிறவனும் இருக்கிறான். புரியுதா? இப்படி எல்லாமே தன்னுடைய அந்த ஒரு கவலை பசிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு, அது உடற்பசி, மனப்பசி, புலன் பசி, எந்த பசியா இருந்தாலும் சரி, அறிவு பசி எதுவா இருந்தாலும் சரி, அதை தீர்த்துக்கிறது தான் வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்ந்தா இவனுக்கு மனித உடல்ல இந்த ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை தவிர ஞானத்தை பற்றியோ சன்மார்க்கத்தை பற்றியோ அவன் யாசிக்க வேண்டிய அவசியம் கூட உணராமலே இருக்கும்போது அவன் எப்படி சன்னியாசி ஆவான்?
செயல்கள் முழுவதையுமே அவன் சரியா செய்ய பழகினதுக்கு அப்புறம் இந்த செயல்களுக்கும் என்னுடைய இந்த பசியை தீர்த்து கொள்ளக்கூடிய இந்த இயக்கத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இது எப்போதுமே இருக்கக்கூடியது, இது தீரவே தீராது அப்படின்னு அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனம் வரும்போதுதான் இதை கைவிடுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா மனதை சரிப்படுத்தணும். மனசுக்கும் இந்த புலன்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இந்த மனதால இந்த புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கே மனசை செலவு பண்றதை நிறுத்தணும், மனசை வசப்படுத்தணும். புலன் பக்கம் திரும்பாத, நான் சொல்றபடி கேளு அப்படின்னு மனசை திருப்பணும். மனசை திருப்பி சொன்னபடி கேட்க வச்சதுக்கு அப்புறம் வேற என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம கிட்ட இல்லாதது என்னது, இதுகிட்ட இருந்து நமக்கு விடுதலைங்கிறதுக்கான பாதை நம்ம கிட்ட இல்லை, அதை யோசிப்போம், அதை யாசிப்போம் அப்படின்னா சன்னியாசி ஆகலாம். அதை யாசிக்க தொடங்கின உடனே அவன் சன்னியாசி தான். யாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சன்னியாசம்ங்கிறது பூரணத்துவம்ங்கிறது எப்ப எவ்வளவோ காலமாகாது. எப்ப அவன் புலன்களுக்கும் மனசுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தத்தை புரிஞ்சுக்கிறானோ அப்பவே அவன் சன்னியாசி. இதை இனிமே சொல்லுவாரு கிருஷ்ணர். இப்ப எவன் சன்னியாசி ஆக மாட்டான்னு சொன்னாரு, எவன் சன்னியாசி ஆவான்னு சொல்றாரு. இப்போ அடுத்து சன்னியாசி ஆகிறவன் எப்ப சன்னியாசி ஆவான் அப்படின்னா, எப்ப சன்னியாசி ஆகணுங்கிற இந்த வித்தியாசத்தை அவன் புரிஞ்சுக்கிட்டானோ அப்பவே அவன் சன்னியாசி தான்றாரு. அடுத்து இனிமே சொல்லுவாரு. புரியுதா? அப்போ எதுல நமக்கு ஈடுபாடு இருக்குதோ, நீ எதை விரும்புறியோ அதுவாவே ஆயிருவ. தத்துவமசி அகம் பிரம்மாஸ்மி வேதம் சொல்லுது. நீ அதுதான் உண்மை எதுவோ அதுவாயிருவ. நீ எதை நேசிக்கிறியோ அதுவாயிருவ. எல்லாமே உண்மைதான். தற்காலிகமான உண்மை, உண்மை மாதிரியான உண்மை, அப்புறம் நிஜமான உண்மை, அதாவது உண்மையான உண்மை, இயற்கையான உண்மை, பூர்ணமான உண்மை, அது ஒண்ணு இருக்கு. உண்மை மாதிரியான ஒண்ணு உண்மை இருக்குது. அதான் ராதாராணி, துர்காம்மா, பலராமர் 3 பேர் மாதிரி. 3 பேருமே உண்மைதான். ஒண்ணு கிருஷ்ணனுடைய ஆனந்த வடிவம், இன்னொன்னு கிருஷ்ணனுடைய மாயை வடிவம், இன்னொன்னு கிருஷ்ணனுடைய பூர்ண ஞான வடிவம் பலராமர். இதெல்லாம் புரியணும் அப்படின்னா குருபக்தி வேணும். குருபக்தி வேணும்னா கிருஷ்ண பக்தி வேணும். கிருஷ்ண பக்தி வேணும்னா குரு பக்தி வேணும். எப்போ பணிவும் தன்னடக்கமும் வேற விஷயங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய எப்பவுமே கேள்வி ஞானம், அதாவது கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஞானம் இருந்துச்சுன்னா, நமக்கு சம்பந்தம் இல்லாததைத்தானே சொல்றாங்க, நம்ம கேட்கணும்னு நினைச்சது வேறையே, இது என்ன இப்படி இருக்காங்கன்னாலும் கிடைச்சதை எல்லாத்தையும் கேள்வியெல்லாம் வாங்கி உள்ள ஆசைப்பட்டோம்னா மறுபடி தேவையானது கண்டிப்பா புரியும். மறுபடி புரியணும்னா எது வேணாலும் இயற்கையான எந்த ஒரு ஞானத்தையும், பகவத்கீதை ஒரு சுலோகம்னாலும் சரி, கங்கா தீர்த்தம் ஒரு தீர்த்தம்னாலும் சரி, ஏன் இப்படி சாதாரணமா சொல்றாங்க? ஒரே ஒரு ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமம் வரானே அப்படின்னு 1000 நாமம் சொல்லணுமா? ராமராமன்னு 3 தடவை சொன்னா 1000 நாமம் சொன்னதுக்கு அர்த்தம்னா, அப்போ கடவுள் என்ன சொல்றாரு? இது என்ன ஏமாத்து வேலை? அது எப்படி நான் 1000 ரூபாயும் ஒரு 3 ஒத்த ரூபாயும் கொடுக்கறது சமம்னு எப்படியா சொல்ற அப்படின்னா, நீ 1000 ரூபாங்கிறது அச்சடிச்ச தாளு, 3 காயின்ஸுங்கிறது தங்கத்தில் இருக்கக்கூடிய உலோகம், அது அந்த 1000 ரூபாய்ங்கிறதுக்கு சமம். இன்னைக்கு தங்கம் வந்து என்ன விலைன்னு தெரியாது எனக்கு, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், புரியுதா? ஒரு தராசுல பஞ்சு வச்சிருக்கோம், ஒரு தராசுல படிக்கல் இரும்புல வச்சிருக்கிறோம். ரெண்டுமே எடை சமந்தான், ஆனா தோற்றத்துல வேற வேறையா இருக்கும். அதே மாதிரி மாயை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தன்னுடைய புலனுக்கும் தன்னுடைய உயிருக்கும் தன்னுடைய உயிருக்கும் புலனுக்கும் இணைப்பா இருக்கக்கூடிய உடலை பற்றியும் பூர்ணமா தெரிய ஆரம்பிச்ச உடனே அவன் சன்மார்க்கத்தை யாசிக்கிற சன்னியாசி ஆயிடுவான். கர்மங்களை சரியா செய்வான், அவன் கர்ம யோகி. ஞானத்தை சரியா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவான், அவன் ஞான யோகி. கர்ம சந்நியாசம் அப்படிங்கிறது ரெண்டையும் சேர்த்தாச்சுன்னா கர்ம சந்நியாச யோகி. அப்போ யோகின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய உடலையும் மனசையும் செயலையும் சிந்தனையவும் ஒருமுகப்படுத்தி அதன்படி நடக்கிற செயலுக்கு பேரு யோகம். யோகம்ங்கிறது இந்த உடல் வாழ்க்கையை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் ஆத்மாவனுடைய வாழ்க்கையை பற்றியும் யாருக்கு புரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதோ அவை யோகை. அதுதான் அவனுக்கு கிடைச்ச யோகம். அந்த யோகம் எப்படி கிடைக்கும்? திடீர்னு எல்லாம் கிடைச்சிடாது. நம்மளை பத்தி நம்மளே தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க யோகம் வந்துகிட்டே இருக்கும். பூரண யோகம் அடுத்து வரும். வரும்போது அவன் எப்ப வேணாலும் எங்க வேணாலும் எந்த பிறவி எடுத்தாலும் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அவன் அடைந்த யோகம் அவனை விட்டு போகவே போகாது. யோகம் என்னைக்கு யோகம்தான். யோகம் எவனையும் விட்டு கைவிட்டு போகவே போகாது. கிருஷ்ணர் தர்ற யோகம் இது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.